வணக்கம் என் அன்பு சகோதரிகளே. இன்றைக்கு நான் பேச போற விஷயம் பல பெண்கள் மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சிருக்கிற ஒரு ரணத்தை பத்தினது. நிறைய பேர் நினைக்கிறாங்க அடிக்காத புருஷன் நல்ல புருஷன் அப்படின்னு. ஆனா கை நீட்டி அடிக்காமலேயே வார்த்தைகளாலும் நடவடிக்கைகளாலும் ஒரு பெண்ணோட மனசை சிறுக சிறுக சிதைக்க முடியும். எனக்கு தெரிஞ்ச ஒரு தங்கை என்கிட்ட சொன்னாங்க, அண்ணா, என் புருஷன் மேல எனக்கு பயம் மட்டும்தான் இருக்கு, பாசம் செத்து போச்சு. ஆனா அவர் என்னை விட்டு போகவும் மாட்டார், என்னை நிம்மதியா வாழ விடவும் மாட்டார் அப்படின்னு. இத பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கும் நான் வாழ்றது வாழ்க்கையா இல்ல நரகமாங்கிற சந்தேகம் வந்திருந்தா இந்த பதிவு உங்களுக்கானது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, எல்லா ஆண்களையும் வாய் நான் குறை சொல்லல. ஆனா சில ஆண்கள் அன்பாங்கிற போர்வையில ஆதிக்கத்தை திணிக்கிறாங்க. உங்க கணவர் ஒருவேளை சுயநலம் மட்டுமே கொண்டவராக இருந்து உங்களை மனதளவில் அடிமைப்படுத்த நினைத்தால் அவரிடம் இந்த 9 குணங்கள் கண்டிப்பாக இருக்கும். அது என்னன்னு ஒவ்வொன்னா பார்ப்போம். முதல் அறிகுறி, நம்ப முடியாத மாற்றம். கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்த அந்த மனுஷன் எங்கே போனாருன்னு நீங்க தேடுறீங்களா? ஆரம்பத்துல அவர் உங்ககிட்ட நடந்துகிட்ட விதம் ஒரு சினிமா படம் மாதிரி இருந்திருக்கும். நீங்க என்ன கேட்டாலும் உடனே கிடைக்கும். உங்களை விட்டா எனக்கு யாருமே இல்லைன்னு உருகி உருகி பேசியிருப்பாரு. நீங்களும் இவர்தான் என் உலகம்னு முடிவெடுத்து மத்த எல்லாத்தையும் மறந்து அவர் கூட வந்திருப்பீங்க. ஆனா இப்ப நிலைமை என்ன? அந்த பழைய மனுஷனோட நிழல் கூட இப்ப இருக்காது. ஏன் தெரியுமா? ஒரு கடைக்காரர் பொருளை விற்கிற வரைக்கும் தான் தேனா பேசுவார். வித்த பிறகு அவர் பேச்சு மாறிடும். அது போலத்தான் நீங்க அவரோட மனைவி அப்படின்னு முழுசா மாறின பிறகு அவருக்கு அந்த நடிப்பை தொடர வேண்டிய அவசியம் இல்லாம போயிருச்சு. திடீர்னு ஒரு நாள் மழை பெஞ்சிட்டு அப்புறம் வறண்டு போற பூமி மாதிரி அவரோட அன்பு திடீர்னு காணாம போயிருக்கும். இது அவர் மாறினது இல்ல, இதுதான் அவரோட உண்மையான குணம். இரண்டாவது அறிகுறி, உங்களை ஒரு தீவு போல மாற்றுவது. உங்களை சுத்தி ஒரு கண்ணுக்கு தெரியாத வேலியை அவர் போடுவார். ஆரம்பத்துல நமக்குள்ள எதுக்கு மூணாவது மனுஷங்க பாசமா சொல்ற மாதிரி இருக்கும். ஆனா போக போக உங்க அம்மா வீட்டுக்கு போறதுக்கு தடை போடுவார். உங்க பழைய தோழிகள் கிட்ட பேசுறத தப்புன்னு சொல்வார். அவங்க நம்மளை பத்தி தப்பா பேசுறாங்க, அவங்க சகவாசம் வேணான்னு சொல்லி உங்களுக்கு துணையா ஆறுதலா இருக்கிற எல்லாரையும் உங்ககிட்ட இருந்து பிரிச்சுடுவாரு. கடைசியில பார்த்தா இந்த உலகத்துல அவரை தவிர உங்களுக்குன்னு யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன் இதை செய்யறாங்க? உங்களுக்கு ஆதரவா 4 பேர் இருந்தா நீங்க அவரை எதிர்த்து கேள்வி கேட்பீங்க. ஆனா நீங்க தனிமரமா இருந்தா அவர் சொல்றதுதான் சட்டம். உங்களை பலவீனமாக்கி அவரை மட்டுமே சார்ந்திருக்க வைக்கிற தந்திரம் இது. மூணாவது அறிகுறி, நோயில்லாத சந்தேகம். இது ரொம்பவே கொடுமையானது. அவர் பார்வையே ஒரு போலீஸ் விசாரணை மாதிரி இருக்கும். நீங்க போன்ல சிரிச்சு பேசினாலே போதும், யார் அந்த பகம் என்ன கேள்வி வரும். பக்கத்து தெருவுக்கு போயிட்டு வர 5 நிமிஷம் தாமதமானா யாரை பார்த்த, ஏன் லேடா உங்க நடத்தையையே சந்தேகப்படுவார். உங்க போனை எடுத்து மெசேஜ் செக் பண்றது, நீங்க யாரை பாக்குறீங்கன்னு கண்காணிக்கிறதுன்னு உங்களை ஒரு கைதி மாதிரி நடத்துவார். நீங்க எவ்வளவு உண்மையாக இருந்தாலும், கற்புக்கரசி கண்ணகி போல வாழ்ந்தாலும் அவர் சந்தேகத்தை உங்களால தீர்க்கவே முடியாது.
ஏன்னா அந்த பிரச்சனை உங்ககிட்ட இல்ல சகோதரி, அது அவர் மனசுல இருக்கிற தாழ்வு மனப்பான்மை. தன்னம்பிக்கை இல்லாத ஆம்பளைங்க தான் பொண்டாட்டிய சந்தேகப்படுவாங்க. இது அன்பு இல்ல, இது ஒரு வியாதி. நான்காவது அறிகுறி, உங்கள் திறமையை கண்டு அஞ்சுவது. இதை நல்லா கவனிங்க. நீங்க ஒரு வேலையில இருந்தாலோ இல்ல சொந்தமா ஏதாவது சாதிக்க நினைச்சாலோ அவருக்கு உள்ளுக்குள்ள பத்திக்கிட்டு எரியும். வெளியில நான் எதுக்கு உன்னை கஷ்டப்படுத்தணும், நீ ராணி மாதிரி வீட்டுல இரு, நான் சம்பாதிக்கிறேன்னு ரொம்ப பெருந்தன்மையா பேசுவார். ஆனா உண்மை என்னன்னா, நீங்க சம்பாதிச்சுட்டா, நீங்க கை நிறைய பணம் வச்சிருந்தா அவர் சொல்றத கேட்க மாட்டீங்கன்னு அவருக்கு ஒரு பயம். பொண்டாட்டி நம்மளை விட பெரிய ஆளா வளர்ந்துடக்கூடாதுங்கிற ஆணவம் அது. ஒரு 10 ரூபாய் செலவுக்கு கூட நீங்க அவர் முன்னாடி கையேந்தி நிக்கணும். அப்பதான் அவருக்கு ஒரு திருப்தி. உங்க கனவுகளையும் லட்சியங்களையும் மதிக்காத, அதை அழிக்க நினைக்கிற ஒருத்தர் நிச்சயமா உங்களுக்கு சரியான துணையா இருக்க முடியாது. ஐந்தாவது அறிகுறி, உங்களை பைத்தியம் என்று உணர வைப்பது. நடந்த ஒரு விஷயத்தை நடக்கலன்னு சொல்றது, சொன்ன ஒரு வார்த்தையை சொல்லவே இல்லைன்னு சாதிக்கிறது. உதாரணத்துக்கு, அவர் உங்களை அசிங்கமா திட்டிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு, நான் அப்படியெல்லாம் சொல்லவே இல்லையே, நீயா எதையோ கற்பனை பண்ணிக்கிற, உனக்கு ஞாபக மறதி அதிகமாயிடுச்சுன்னு உங்க மூளையையே குழப்புவார். தொடர்ந்து இதை செய்யும் போது நமக்கு தான் மூளை சரியில்லையோ, நாம தான் தப்பா புரிஞ்சுக்கிறோமோன்னு உங்களையே நீங்க சந்தேகப்பட ஆரம்பிப்பீங்க. உங்க தன்னம்பிக்கையை உடைச்சு உங்க முடிவெடுக்கிற திறனை அழிக்கிறது தான் அவரோட நோக்கம். இது ஒரு வகையான மனோவியல் தாக்குதல். ஆறாவது அறிகுறி, உங்கள் வலி அவருக்கு வலிப்பதில்லை. உங்களுக்கு காய்ச்சல் தலைவலின்னு படுத்தா ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து கொடுக்க மாட்டார். மாறாக நேரத்துக்கு சமைக்காம இப்படி படுத்துட்டே இருக்கியே தான் கேட்பார். உங்க கண்ணீரை பார்த்தா அவருக்கு கோபம் வருமே தவிர பரிதாபம் வராது. நீ முதலை கண்ணீர் வடிக்கிறன்னு சொல்வார். ஒரு சின்ன பூனை அடிபட்டா கூட பதற மனுஷங்க இருக்கிறாங்க. ஆனா கட்டிக்கிட்ட மனைவி துடிச்சா கூட கண்டுக்காத ஒருத்தர் மனுஷனா இருக்கவே தகுதி இல்லாதவர். அடுத்தவர் வழியில அக்கறை காட்டாதவர்கிட்ட நீங்க அன்பை எதிர்பார்க்கிறது வீண். ஏழாவது அறிகுறி, தவறே செய்யாத கடவுள் வேஷம். எந்த பிரச்சனை வந்தாலும் அதுக்கு முழு காரணம் நீங்க மட்டும்தான். அவர் செஞ்ச தப்புக்கு கூட பழி உங்க மேலதான் விழும். நீ எதிர்த்து பேசினதால தான் நான் கோவப்பட்டேன், நீ அப்படி செஞ்சதால தான் நான் இப்படி செஞ்சேன்னு நியாயம் பேசுவார். மன்னிப்பு கேட்கிற பழக்கம் அவங்க பரம்பரைக்கே இருக்காது. அப்படியே கேட்டாலும் அதுல ஒரு திமிர் இருக்கும். தெரியாம நடந்துருச்சு, அதுக்காக இப்படியேவா இருப்ப சொன்னு அதையும் உங்க தப்பா மாத்திடுவார். எட்டாவது அறிகுறி, வார்த்தை யுத்தம். பிரச்சனை வந்தா உட்காந்து பேச மாட்டார். ஒண்ணு ஊரே கூடுற மாதிரி கத்துவாரு, அசிங்கமா பேசுவாரு. இல்லைன்னா நாட்கணக்குல உங்க முகத்தை பார்க்காம பேசாம உங்களை ஒரு அந்நியன் மாதிரி நடத்துவார். ஒரே வீட்டுக்குள்ள ஒருத்தர் உங்ககிட்ட பேசாம இருந்தா அது எவ்வளோ பெரிய நரகம். நீங்க போய் கெஞ்சி அழுது அவர் காலில் விழுந்தாதான் அவர் மனசு குளிரும். உங்க உணர்ச்சிகளை வச்சு விளையாடுறது அவருக்கு ஒரு பொழுதுபோக்கு. இது ஆரோக்கியமான உறவு கிடையாது சகோதரி.
ஒன்பதாவது அறிகுறி, மட்டம் தட்டுதல். தனியா இருக்கும் போதும் சரி, 4 பேர் முன்னாடியும் சரி, உங்களை கேலி பேசுறது, மட்டம் தட்டுறது. உனக்கெல்லாம் என்ன தெரியும், நீ ஒரு முட்டாள், நீ பார்க்கவே அசிங்கமா இருக்கன்னு உங்க மனசை உடைக்கிற மாதிரி பேசுறது. உங்களை ஒரு மனுஷியா கூட மதிக்காம கால் தூசு மாதிரி நடத்துறது. மரியாதை இல்லாத இடத்துல காதல் இருக்க வாய்ப்பே இல்லை சகோதரி. முடிவுரை. சகோதரிகளே, நான் இப்ப சொன்ன இந்த 9 அறிகுறிகள்ல எதெல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்குது? உங்க கணவர் உங்களை எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தினார் என்பதை பத்தி தயங்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க மனசுல இருக்கிற பாரத்தை இறக்கி வைங்க. நீங்க தனியா இல்ல, உங்களை மாதிரி நிறைய பேர் இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலா இருப்போம். சரி அண்ணா, பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சு போச்சு. ஆனா இதை எப்படி சமாளிக்குது, இந்த மாதிரி கணவர்கிட்ட இருந்து எப்படி நம்மளை பாதுகாத்துக்கிறது அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. கவலைப்படாதீங்க. அடுத்த வீடியோல இப்படிப்பட்ட கணவரை எப்படி கையாள்வது, இவங்க கிட்ட இருந்து எப்படி தப்பிப்பது அப்படிங்கிறதை பத்தி நான் விரிவா சொல்ல போறேன். அது உங்களுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். அதனால மறக்காம அடுத்த வீடியோவையும் பாருங்க. எது நடந்தாலும் தைரியமா இருங்க. உங்க சுயமரியாதையை விட்டு கொடுக்காதீங்க. நன்றி.